வணக்கம், welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. நம்ம கொடுக்க போகிறதே நாலு நம்பர் தான் கொடுக்க போகிறோம், அதுக்கு மேலே கொடுக்க போகிறதில்ல. அது போக ஒரு சூப்பரான வின்னிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னா நாலே நம்பர் தான். ஸ்பெஷலாக வந்து நமக்கு நாலே நம்பர் தான் கொடுக்க போகிறோம். அந்த நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் நம்பராக வின்னிங் நம்பர் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா மூணு நம்பருமே இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகளும் கட்டாயமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். ஏன்னா ஒரு சில ட்ரிப்ஸ் மூலியம் தான் கொண்டு வரேன். அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கம்பெனினா காருண்யா ப்ளஸ். போன வாரம் நம்ம காருண்யா ப்ளஸில் என்ன ஆனாங்க ஜீரோ எண்பத்தி ஒன்பது, அதுக்கு முதல்ல காருண்யா ப்ளஸில் ஜீரோ அறுபத்தி அஞ்சு. சரிங்களா, இதுதான் ஆடினாங்க. இதை கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். இந்த மாதத்தில் வந்து நமக்கு காருண்யா ப்ளஸ் வந்து நாலு ட்ரா இருக்குது. சரிங்களா, ஏன்னா மொத்தமாக வந்து நமக்கு இப்போ போன ட்ராவெலாம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ட்ரா இருந்துச்சு. இந்த வாட்டி தான் நமக்கு நாலு ட்ரா இருக்குது. சரிங்களா, நாலு ட்ரா இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. சரிங்களா, அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்த்தரலாம். அது போக முதல்ல பெண்டிங் நம்பர் என்னென்னு பார்த்து வந்துடுறேன். ஏன்னா காருண்யா ப்ளஸ்லேயும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் வந்து உங்களுக்கு பதினோரு நாளாக இருக்குது. சரிங்களா, பதினோரு நாள் நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நமக்கு ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு ஒரே ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அது நமக்கு ஒன்றாம் நம்பராக இருக்குது. சரிங்களா, ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி ஸ்ட்ராங்காக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பதினெட்டு. அப்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. பாருங்கள், நீங்கள் ஒன்று தெளிவாக பாருங்கள். ஒன்றாம் நம்பரில் ஆரம்பித்து நமக்கு எல்லா நம்பரும் பெண்டிங்கில் இருக்குது. எட்டாம் நம்பரை தவிர மற்ற எல்லாமே எட்டாம் நம்பர், அதே மாதிரி ஜீரோ, இந்த ரெண்டு நம்பர் தவிர எல்லாமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் இருபத்தி ஒன்று, ரெண்டு போர்டு பெண்டிங். ரெண்டு போர்டு பெண்டிங் பூரா நம்ம தனியாக கொண்டு வரலாம். ஏன்னா அதுதான் நமக்கு வின்னிங் நம்பருக்கான வாய்ப்புகள் அள்ளி தரக்கூடிய நம்பராக இருக்குது. சரிங்களா, அதனால் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் மூணாம் நம்பர் ஒன்று இருக்குது. சரிங்களா, அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் உங்களுக்கு ரெண்டு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் ஒன்று. நமக்கு இதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பரை ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் பத்து. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் ஜீரோ. சரிங்களா, அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஒன்பது இருபத்தி நாலு, பி போர்டில் இருபது, சி போர்டில் ஆறு. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ எடுத்தீங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் நாலு. சரிங்களா, இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். இதில் நமக்கு நாளைக்கு என்ன தாங்க நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலுடைய கம்யூனிட்டி போ போஸ்ட்டில் வந்து ஒரு வீடியோட லிங்க் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். ஏன்னா அங்கே வந்து நம்ம மூணு நம்பருமே இன்றைக்கி வர மாதிரி நம்ம ஒரு ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து நமக்கு ரெகுலராக வந்து நீ என்னென்ன மாதிரியான நம்பர்கள் நமக்கு வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும், சில ட்ராக்கள் வந்து நமக்கு நிச்சயம் இல்லாத ஒரு வின்னிங்காக இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் வந்து டெய்லியும் வின்னிங் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை பண்ணியாவது உங்களுக்கு அந்த வின்னிங் நம்பர் எப்படியாச்சும் எடுத்து வந்து கொடுக்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அந்த வீடியோ அதில் கண்டினியூவாக போட்டே இருக்கும். கண்டிப்பாக ஒரு நம்பராவது கடைசியில் உங்களுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கு குறைஞ்சபட்சமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ வந்து ஒரு நூறு பர்சன்ட் இல்லை நூறு பர்சன்ட் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டில் ஒரு நம்பர் வந்தால் கூட போதுங்க, நான் அடித்து பிடிச்சி தட்டையை தட்டி தூக்கிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து ஃபைனலாக சொல்கிறேன், ஒன்றுமே எல்லாத்துக்கும் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டில் ஒரு நம்பராவது நிப்பாட்ட முயற்சி பண்ணுறோம். அங்கேயும் நம்ம அதிகமாக நம்பர் கொடுக்க போகிறதில்ல. அங்கேயும் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி இந்த இதெல்லாம் வந்து நம்ம என்ன எதை அடிப்படையாக வச்சு கொண்டு வரோம், நம்ம இதெல்லாம் வந்து நம்ம கெஸ்ஸிங் அடிப்படையாக வச்சு கொண்டு வருவோம். ஆனால் அது அப்படி கிடையாது, ட்ரிக்ஸினுடைய அடிப்படையை வச்சு கொண்டு வருவோம். ஏன்னா என்ன மாதிரியான நம்பர்கள் ஆடுறாங்க, ஒவ்வொரு மா கம்பெனிக்காரங்க எந்த மாதிரி ஆட போகிறாங்க அப்படிங்கிற அந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வச்சு தான் நம்ம அதை கொண்டு வரோம். அதனால் இது இன்னோட ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப் அண்ட் செக்யூராக அது வின்னிங் வரும். சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து கால்குலேட்டரில் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரே நம்பருக்கு திரும்ப திரும்ப எடுக்க போகிறோம். திரும்ப திரும்ப ஒரு இப்போ பத்து நம்பர் இருக்க பத்து நம்பருக்கு திரும்ப திரும்ப நம்ம கால்குலேட் பண்ணுறதுனால நமக்கு அது கன்ஃபார்மாக ஒரு நம்பராவது க ஃபைனலாக வந்து கிடச்சிரும். அதில் நமக்கு ஃபைனலாக ஒரு நம்பர் சொல்கிறோம், ஆனால் ரெண்டு நம்பர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, மூணு நம்பர் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு மூணு நம்பர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அந்த ட்ராவில் இருந்துச்சு. அதை தான் நான் வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். இந்த கம்யூனிட்டி டு போஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து உங்களுக்கு அந்த சேனல் லிங்க் அங்கே போகும். நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம். அங்கேருந்து என்ன மாதிரி வருது அதுக்கு நீங்கள் பாதியில் விட்டு போயிடாதீங்க. அதையும் நீங்கள் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் பாருங்கள் என்ன மாதிரி நம்பர்கள் நம்ம கொடுத்துருக்கோம், என்ன மாதிரி நம்பருக்கு அதில் மேட்ச் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்த்தலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக நமக்கு வந்து ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பதினெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஏழாம் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங், பதினாறு பதினொன்று இருபத்தி ஒன்று ரெண்டு போர்டு பெண்டிங். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பதினேழு பி போர்டில் பெண்டிங்கு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பதினேழு நாளாக வந்து ஏ போர்டில் பெண்டிங்கு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பத்து நாளாக பெண்டிங். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் நமக்கு ஒரே ஒரு போர்டு கூட பெண்டிங்கில் நமக்கு ஏ அதுக்கு போக நமக்கு ஒன்பதாம் நம்பர் தான் பெண்டிங், இருபத்தி நாலு இருபதுங்க ரெண்டு போர்டு பெண்டிங். அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம், இதுக்குள்ளேயே உங்களுக்கு வின்னிங் வரைக்கும் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் நம்ம கொண்டு வரோம். இப்போ இன்றைக்கி என்ன தாங்க வருது, நாலாம் நம்பர் கொண்டு வரோமா, ஜீரோ எட்டு, இதுதான் பேசிக்காக இருக்குது. இந்த நம்பருக்கு என்ன மாதிரி நம்பர்கள் ஆட போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் எனக்கு வந்து ஒரு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆமாம் இருக்குது. ஏன்னா இதில் வந்து நமக்கு ஜி எட்டுக்கு ஒன்பது, ஜீரோவுக்கு ஒன்பது, நாலுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பரு ஆக்சுவலாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதனால்? ஏன்னா ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் இருக்கிறத நம்ம கொண்டு வரோம்னு நம்ம சொல்லிட்டு அப்பயே ரெண்டு ரெண்டு நம்பர் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக ஆடுவாங்க. ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் நமக்கு ரெண்டாம் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருபத்தி நாலு இருபதுங்கிற இந்த ஒன்பது நம்பர் அதிகமாக இருக்குது. அப்போ நமக்கு இதில் ரெண்டு போர்டில் ஏதோ ஒரு போர்டுக்காவது கொண்டு வருவாங்க கண்டிப்பாக. அது ஏன் இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஜீரோவுக்கு ஒன்பது, ஜீரோங்கிறது ரொம்ப சின்ன நம்பர், அப்போ அதோட கொஞ்சம் பெரிய நம்பர் போகலாம். நாலாம் நம்பருங்கிறது டேரெக்டான பவர், ஒன்பதோடைய பவர், அதுக்கு நேராக அப்படி கூட ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கலாம் அப்படின்னு தோணுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு பேசிக்காக ஒன்பதாம் நம்பரு ஆட்டத்தில் வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டுக்கு ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு ஆமாம், ஒரே ஒரு நம்பர் பெண்டிங் நம்பர் பதினெட்டு நாளாக. சரிங்களா? இப்போ பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ ரெண்டுக்கு ஜீரோவுக்கு ரெண்டு, அதே மாதிரி உங்களுக்கு நாலுக்கு ரெண்டு மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஏன் மேட்ச் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலுக்கு ரெண்டாம் நம்பர் தான் மேட்ச் ஆகும். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் அதிகமாக மேட்ச் ஆகும். நீங்கள் எவர் கிரீன் நம்பரில் இது ஒன்று இருக்குது. சரிங்களா? அது பெண்டிங் நம்பராக இல்லைன்னா வராமல் போயிருமா அப்படிலாம் கிடையாது, வரும். சரிங்களா? பெண்டிங் நம்பராக இருந்தால் தான் அந்த இடத்துல ரெண்டாம் நம்பர் வருங்கிற அந்த கட்டாயம்லாம் கிடையாது. ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது ஆல்டர்னேட் நம்பர்னு வந்து தான் ஆகும், வேறு வழியே கிடையாது. இப்போ பெண்டிங் நம்பரே இல்லைங்கிறக்காக ஒன்பதுக்கு நாலு பவர் இல்லைன்னு ஆயிருமா? ஆகாது தான். அது மாதிரி தான். சரிங்களா? அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குதுன்னு எதிர்பார்க்குறோம். அப்போ நம்ம கொடுக்கப்பட்ட நம்பரில் ஒன்பதுங்கிற ரெண்டுங்கிற ரெண்டு நம்பரையும் நம்ம இங்கே மேட்ச் ஆயிருச்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அடுத்தபடி என்னங்க நம்பர் வருதுன்னா மூணாம் நம்பர். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஏ போர்டுலேயே கூட மூணாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் வச்சுட்டாங்க, நாலு நம்பர் வச்சுட்டாங்க, மூணாம் நம்பர் மட்டும்தான் பாக்கி. அப்போ இது ஒரு ரம்மி நம்பர் மாதிரி ஆயிரும்ல. அஞ்சு நாலு மூணு வந்துடும்ல. அஞ்சு நாலு மூணு வந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அஞ்சு நாலு மூணுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்க மூணாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் போர்டு ரெண்டு போர்டு பெண்டிங், பிசியில் ரெண்டு போர்டு பெண்டிங், ஏபியில் எல்லாம் பிசியில் ரெண்டு போர்டு பெண்டிங். அதனால தான் இப்படி கொடுக்குறோம். புரியுதுங்களா? ஏ போர்டில் வரலாம், பி போர்டில் வரலாம், சி போர்டில் வரலாம் அப்படின்னு இந்த மூணு நம்பரையுமே நம்ம எதிர்பார்த்து கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக. அப்போ மூணாம் நம்பருக்கான ஆட்டமும் நமக்கு இங்கே இருக்குது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏன்னா பெண்டிங் நம்பர் பெஸ்ட்டாகவும் ஆடலாம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி கிடச்ச நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணு நம்பர் கிடச்சிருக்கு. ஏன்னா உங்களுக்கு நாலுக்கு மூணு, ஜீரோக்கு மூணு, எட்டுக்கு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். வரக்கூடிய நம்பர் தான், வராத நம்பர்லாம் கிடையாது. சரிங்களா? அப்போ வர வாய்ப்பு இருக்குது. அப்போ இன்னொரு நம்பரை பார்த்தா ஆறாம் நம்பர். எதுக்குங்க திரும்ப ஆறாம் நம்பர் கொடுக்குன்னா ஆறாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் எட்டுக்கு ஆறு, ஜீரோக்கு ஆறு, அதே மாதிரி நாலுக்கு ஆறு. இது எனக்கு ஒரு டவுட் என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் ஏதாவது ஒரு ஒன்றாம் நம்பருக்கு மேட்ச் ஆகிற கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் பாருங்கள், உங்களுக்கு இதில் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றாம் நம்பர் இருக்குன்னா எட்டுக்கு ஒன்று, ஒன்பதுக்கு ஜீரோக்கு ஒன்று, அதே மாதிரி நாலுக்கு ஒன்று, இந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் நான் என்ன கொடுக்குறேன்னா ஆறாம் நம்பர் தான் கொடுக்குறேன். ஏன்னா எனக்கு டவுட் எனக்கு தெரிய சரியாக தெரியாமல் நம்ம கொடுக்க மாட்டோம்ல. ஏன்னா இதில் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படி தான். சரிங்களா? அங்கே வேணால் வேறு மாதிரி மேட்ச் ஆகலாம், இங்கே வந்து நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுதான் மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதனால் நம்ம அப்படியே கொடுத்துடலாம்னு கொடுக்குறோம். முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்க போகிற நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பது ரெண்டு மூணு ஆறு. இதில் நான் ரெண்டு நம்பர் கன்ஃபார்மாக வரும், இல்லை மூணு நம்பர் கூட கன்ஃபார்ம் வின்னிங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.